தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். பஞ்சபூத தத்துவத்துல காற்று தத்துவத்தை சொல்லக்கூடிய ராசி சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ராசி. காற்று தத்துவத்துல இவங்க செயல்படுறதுனால அறிவு, சிந்தனை, யோசனை எல்லாமே வேகமா இருக்கும். ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க, எப்பவுமே புதுசு புதுசா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். கூட்டத்தோடு சேர்ந்து வாழ்றதுதான் கும்பத்துக்கு பிடிக்கும். kumbam அப்படின்னா என்னங்க? மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம வெளிப்படையா பேசிடுவாங்க. இந்த தப்பான சிந்தனை, ஒருத்தவங்களுக்கு கெடுக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாம் துளி அளவு கூட கிடையாது. இவங்க இந்த ரகசியத்தை மறைச்சா கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து சன்மானம் கிடைக்கும், இவங்களுக்கு வந்து நிறைய வளர்ச்சி இருக்கும்னு தெரிஞ்சா கூட அந்த ரகசியத்தை மறைக்க தெரியாத ஆட்கள்னா கும்பராசி. எப்பவுமே திடகாத்திரமான மனசு இருக்கும். ஓகேங்களா? கூட்டத்தோட தான் இருப்பாங்க. கூட்டத்தை வழி நடத்துவது தனித்துவமாக யோசிக்க கூடியவங்க. aanmeegam அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபாடு அதிகம். கடவுளை ரொம்ப நம்புவாங்க. யோகா, தியானம், தத்துவம் இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன் இவங்க வந்து யோகா பண்ணணும், தியானம் பண்ணணும் அப்படின்னா இவங்க வந்து காற்று தத்துவத்தை சேர்ந்தவங்க. சிந்தனைங்கிறது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப ஜலராசி நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், அதாவது நீர் தத்துவத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி தான் காற்று தத்துவம். புரியுதுங்களா? இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பொருத்தமான தெய்வம்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான சொல்லுவேன், விஷ்ணு பகவான சொல்லலாம், அனுமனை சொல்லலாம், சனி பகவான சொல்லலாம். ஒழுக்கத்துக்கு, பொறுமைக்கு, நேர்மைக்கு சனி பகவானுக்கு நிகரானவங்க. அனுமனை ஏன் சொல்றேன்னாக்கா வலிமையானவங்க, துணிவானவங்க, நம்பிக்கை கொண்டவங்க. இந்த விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு சிந்தனையோடு சேரக்கூடிய அமைப்புங்க. விஷ்ணு பகவான் யாரு? காக்கும் கடவுள். உலகத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய சமநிலை, எல்லா பரிவா இருப்பாங்க. இது சமூக மனப்பான்மையோடு ஒத்து போறதுனால விஷ்ணு பகவானை இவங்களுக்கு சொல்லலாம். இதோட சிவபெருமானை ஏன் சொல்லணும் அப்படின்னா சொன்னா தியானம், அறிவு, யோகம், தத்துவம் இதெல்லாம் இவங்களுக்கு சிவபெருமான் கூட பொருத்தமாக கூடிய அமைப்பு. சோ இந்த நான்கு தெய்வங்களுடைய குணாதிசயங்களை கொண்ட கும்பராசி அப்படின்னா வாழ்க்கையில பெரும் பங்கு செமையா நல்லா வாழ்ந்திருப்பாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா தெய்வங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மனுஷ மக்களாகிய நம்ம இந்த கலியுகத்துல போராடிதான் வாழணும்னு அர்த்தம் கொடுக்கக்கூடிய வகையில ஒவ்வொரு தெய்வமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. சொல்ல போனா தெய்வங்கள் வந்து வரம் கொடுத்து நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிருக்காங்க. இப்ப நம்ம எல்லாருக்கும் வரக்கூடிய சிந்தனை என்னன்னா, தெய்வங்களுக்கே அந்த நிலைமை, அப்ப நமக்கு என்ன போ தலைவிதியேன்னு வாழ்ந்துட்டு போவோம். அப்படி கிடையாதுங்க. சிரமங்கள் வரும், நெருக்கடிகள் வரும், சூழ்ச்சிகள் நடக்கும், ஒண்ணும் பண்ண முடியாத ஒரு நிலை வரும். இருந்தாலும் நீ பொறுமையா நீதியை நிலைநாட்டி வாழ்ந்துட்ட அப்படின்னா அது தன்னால சரியாகும். ஏதாவது ஒரு வகையில யார் மூலமாவது தெய்வ அனுகிரகத்தினால நீ நல்லா இருப்பங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு தான். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்ப அனுமனுடைய அமைப்பு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு போய் சீதாதேவி பார்க்க முடிஞ்சுதா? இப்ப ராமபிரான் நினைச்சிருந்தாக்கா அது முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் வந்து இந்த இதுல வந்து மனித பிறவி, சோ மனுஷனா பிறந்தா எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி கடைபிடிக்கணும், ஒரு நடைமுறைக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிச்சு நல்ல நேர்மையான முறையில போராடி தன்னுடைய மனைவியை மீட்டு எடுக்கிறது தான் ஒரு இது. தெய்வங்கள் நமக்கு வந்து அவங்க வாழ்க்கை நிலையை உணர்த்துறாங்க. புரியுதுங்களா? ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. பெரியவங்க சொல்லி வச்சதும் சரிங்க, தெய்வ அனுகூலமும் சரி. ஒரு சிலர் பேசுவாங்க, அட என்னம்மா நீ பாட்டுக்கு பாசிட்டிவா தான் பேசுற, ஓகே, பட் என்னதான் நீ ஜோசியம் சொல்ற அப்படின்னு ஒரு சிலர் பேசுவாங்க. ஜோதிடம்னா என்னங்க? ஜோதி அப்படின்னா என்னங்க? வெளிச்சம், அது தீபம். உங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைங்கிற இருளை போக்குறதா ஜோதிடம். தெய்வ அனுகூலத்தை நீங்க எப்படி பெற முடியும்? இப்ப உங்க வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு, அது எப்படி நீங்க மாத்த முடியும்? இப்ப எந்த கிரகங்களுடைய அமைப்பு எந்த இடத்துல இருக்கு, உங்களுடைய ஜாதக கட்டத்துல அந்த அமைப்பின் காரணமா எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்றங்கள் வரும், இல்ல தாக்கங்கள் ஏதாவது இருக்கா, அதிலிருந்து எப்படி தப்பிச்சுக்க முடியும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்ன, கோவில்கள் என்ன, இதெல்லாம் தாங்க ஜோதிடம். ஓகேங்களா? இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு புரியற மாதிரி பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்கார்ந்து பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஏற்றத்தை விட்டுட்டு ஜோதிடர் அப்ப ஜோசிகாரங்கெல்லாம் எப்படி பேசணும்? நீங்க பாத்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல ஏழுக்குரியவன், ரெண்டுக்குரியவன், ஒன்பதாம் இடத்துக்குரியவன் இப்ப இந்த இடத்துல இருக்கிறதுனால அப்படி நான் சொல்லிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு என்னங்க புரியும்? சரி, இப்ப இந்த பதிவு பார்த்தீங்க இல்லையா, தலைப்பை பார்த்திருப்பீங்க, ஒரு உறவால உங்க வாழ்க்கை நிலையில மாற்றம் வரப்போகுது, இருநூறு சதவீதம் உண்மை அடிச்சு சொல்றேன், இதெல்லாம் நடக்கும்னு நான் போட்டிருக்கேன். அப்போ என்ன உறவு? உறவுங்கிறது ஒரு கிரகத்துடைய அமைப்பு. யார் தெரியுங்களா? காலபுருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசிக்கு உரியவனான அதிபதி சுக்கிர பகவான், அசுரர்களுடைய குருன்னு சொல்லக்கூடிய இவருங்க. காலபுருஷ சக்கரத்துல நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய வீடு, குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட வீட்டுக்கு போறாருங்க. புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது எப்படி அமையும்னா, சுக்கிர பகவானுடைய குணாதிசயங்கள், அதோடு அந்த கடக ராசியுடைய சந்திரனுடைய ஆதிக்கத்துடைய குணாதிசயங்கள், அந்த குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பின் காரணமா குரு, சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய தாக்கமும் உங்களுக்கு உண்டு. அது சாதகமா பாதகமா அவங்க இருக்கக்கூடிய இடத்தை தாண்டி இப்போ ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ன கட்டத்துல இருக்கு, அதாவது ஒரு ராசி கட்டத்துல இருக்கு அப்படின்னாக்கா அதனுடைய பார்வை வந்து பார்த்தா ஏழாம் கட்டத்துக்கு விழும். சோ அந்த ஏழாம் கட்டம்னு சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா மனைவி, மக்கள், சுகம், வண்டி, வாகனம் இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சோ அந்த இடத்துல உங்களுடைய ஜாதகத்துல வேற ஏதாவது கிரகங்கள் இருக்கா? சோ இவருடைய பார்வை அங்க படுறதுனால நல்லது நடக்குமா, இல்ல ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்லது வந்து பாதகமா மாறிடுமா? இதைத்தான் தெளிவுபடுத்த போறோங்க. அந்த வகையில காற்றை போல செயல்படக்கூடிய, யாருக்கும் வளைந்து கொடுக்காத, உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போகக்கூடிய நல்லவங்க அப்படின்னு அடிச்சு ஆணித்தனமா சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்வான குணநலன்களுக்கு சொந்தக்காரர்களாக கும்பராசிக்காரங்க. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசிக்காரங்க அள்ள அள்ள அதிர்ஷ்டம் வரப்போகுது. புதுசா வீடு வாங்குறது, கார் வாங்குறது, உங்களுடைய வாழ்க்கையே ஓஹோன்னு மாறப்போகுதுங்க. நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன், ஒருத்தன் வந்து நல்லா காரு பங்களா வசதி வாய்ப்போட திடீர்னு ஒரு உயர்வான நிலைக்கு போறான் அப்படின்னாக்கா அவருக்கு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் சிறப்பா இருக்கு, வலுவா இருக்கு. வேற ஏதோ கிரகத்துடைய கூட்டணியில இன்னும் அதிக பலன்கள் கிடைக்க போகுது. அதனாலதான் இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். திடீர்னு ஒரு மாதிரி சாதாரணமா குடிசை வீட்டுல இருப்பாங்க, திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கும், அரசு அதிகாரம் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும், ஏகபோக வாழ்க்கை கிடைக்கும், திடீர்னு ஒரு ஒப்பந்தம் கிடைச்சிருக்கும், ஏதாவது ஒரு வகையில வெளிநாட்டுக்கு போறது, இப்படி ஒரு மனிதனுடைய சகல விதமான வாழ்க்கை யோகங்களையும் தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் கும்பராசிக்கு அதான் சொல்லிட்டேன்ல அதிர்ஷ்டம். இப்போ எல்லாத்துக்கும் முன்னாடியும் ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஆணித்தரமா தெளிவுபடுத்துறேன். என்னன்னா, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கை வந்து வெறுத்து போன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இப்ப இந்த பதிவு வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சிலர் ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்திருக்கீங்க, ஆன்மீகத்தை நம்பி இருந்தீங்க, நீ சொல்ற விஷயம் ஓகேமா, நல்லதா, நல்லா இருக்குது, பரவாயில்ல, நீ கேட்கறதுக்காவது எனக்கு சந்தோஷமா இருக்குது, நடக்குதோ இல்லையோ ஓகே அப்படின்னு சொல்றவங்க ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்காங்க, எங்க வாழ்க்கை வந்து ஆல்ரெடி பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், நீ சொல்றதெல்லாம் எங்க நடக்கிற மாதிரி இருக்கு, போய் வேற பொழப்ப பாரு, இப்படியெல்லாம் சொல்றீங்க. முதல்ல நம்புங்க, புரியுதுங்களா? என்ன சொல்றேன்னா, உங்களை ஒருத்தர் வந்து பார்த்து நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாருன்னா கண்டிப்பா அந்த வார்த்தைக்கு நமக்கு பழிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணுங்க. கடவுளே அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிதானே. ஆனா உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நான் மாத்தக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. இது வந்து ஜோதிட ரீதியா நிகழக்கூடிய ஒரு அமைப்பு. அதை வச்சுதான் உங்களுக்கான பலன்களை நம்ம கணிச்சு சொல்லிட்டு இருக்கோம், பொது பலன்களா சொல்லிட்டு இருக்கோம். நான் பல பதிவுகளை சொல்லிட்டேன். நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள், பொதுவான விஷயங்கள். இப்ப கும்பராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கும் பொருத்தமானது, கும்ப லக்னத்துக்கு பொருத்தமான பலன்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படின்னா இப்போ ஒரு சதவீதம் சொல்றேன், நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் சொல்லக்கூடியது உண்மையா இருந்தா ஒரு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை அடிப்படையில கூட மாற்றத்தை கொடுக்கும். சோ இந்த ஒரு சதம்ங்கிறது கூட ஒருத்தர் வந்து குபேரன் ஆக்குறதும் ஒரு சிலருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்காம போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆனா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பலிக்குங்கிற நம்பிக்கையோடு தெய்வத்துக்கிட்ட நீங்க முழு மனதோடு வேண்டும் பொழுது பிரபஞ்சம் நீங்க கேட்டதை கொடுக்குங்க. நான் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாருங்க, நீங்க நல்லா தான் இருப்பீங்க. நம்ம நினைக்கிறோம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், அதே சமயத்துல நல்லதா போயிட்டா, இப்படி நடந்துட்டா இது கிடைக்காம போயிட்டா, இப்படி ஆப்போசிட்டா நீங்க திங்கிங் பண்றப்ப எவ்வளவு நல்லது இருந்தாலும் அது வந்து காணாம போயிடும். இதை தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை நான் வந்து பேச ஆரம்பிச்சா அந்த பதிவு வந்து போதாதுங்க. இந்த பதிவு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் தரக்கூடிய அமைப்பு என்னங்கிறத நம்ம சொல்லிடலாம். காரு பங்களா வரும்னு சொல்லிட்டேன், வீடு வாங்க போறீங்கன்னு சொல்லிட்டேன், அதோட அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டேன். அது என்னன்னு நான் சொல்லணும் இல்லையா? கிரகம்னு சொல்றேங்க. கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்றாரு சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு நாளுக்குரியவர், சுகத்தை பாக்கியத்தை தரக்கூடியவர். ஒன்பது நவகிரகங்கள்ல யோகத்தை தரக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆறுல சுக்கிர பகவான் மறைந்திருப்பதால நீங்க பயப்படவே தேவையில்லை. வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான கடன்கள் கூட கிடைக்குங்க, பணம் கிடைக்கும். இல்ல நீங்க ஏதாவது ஒரு வகையில அதை வாங்கி ஆகணுங்கிற அப்படி ஒரு நிலையில கடன் அமைப்பாவது கிடைக்கும். அதே போல நாளுக்குரியவனாக இருக்கிறதுனால வங்கியில கடனுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கடன் கிடைக்கும். எது வேணாம், அதாவது ஒருத்தங்கிட்ட கந்து வட்டிக்கு வாங்கி நம்ம அவஸ்தைப்படுறதை விட ஒரு லீகலா ஒரு பேங்க்ல நம்ம வந்து லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், தொழில் ரீதியா கட்டிடலாம், இல்ல மாச சம்பளத்தை வச்சு கட்டிடலாம், நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு கட்டிடலாம்னு முயற்சி பண்ணீங்கன்னா தாராளமா பண்ணுங்க. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டுறது வாங்குறது இந்த மாதிரியான எண்ணங்கள் இப்ப தோணும். இது நாள் வரைக்கும் இல்ல பயந்துட்டே இருந்தீங்களா, இப்ப அதுக்கு ஒரு தெம்பு வருங்க. அந்த முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய சுகத்தை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இப்ப கிடைக்கும். விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்ப பலிக்கும். மருத்துவத்துறையில இருக்கவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமா முயற்சி பண்ணுங்க, நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். கும்பராசி பெற்றோரா இருக்கீங்க, குழந்தைகளை படிக்க வைக்க நினைக்கிறீங்க, தாராளமா படிக்க சொல்லுங்க. உங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு ஓகே ஆகும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மருத்துவத்துறையில நுழைவதற்கு வாய்ப்பு அமையும். தொட்டதெல்லாமே தொடங்கக்கூடிய காலகட்டம். இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டம் வேணா பற்றுங்க, என்ன முயற்சி வேணா பண்ணி பாருங்க, எதுவுமே பழிக்காம கூட போயிருக்கும். ஆனா இனி முயற்சி பண்ணுங்க, ஏற்றம் மாற்றம் உண்டு. நீங்க தொட்டது துலங்கும்னு சொல்லிட்டேன், தொட்டதெல்லாம் பொன்னா மாறும்னு சொல்லிட்டேன். யோகம். அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை அக்கறை எடுத்துக்கணும். இதை நான் குறிப்பிட்டு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நம்ம எல்லாருடைய எண்ணமும் வீடு கட்டணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், பொருளாதாரம் சிறப்பா இருக்கணும் இப்படி யோசிக்கிறோமே தவிர்த்து நம்முடைய ஆரோக்கியம் ரீதியா கூட நம்ம தெய்வத்துக்கிட்ட வேண்டுதலை வைக்கிறது இல்ல. ஆனா தயவு செஞ்சு சொல்றேன், கும்பராசியில வந்து ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகள் நீங்க போகுது. எதிரிகள் எல்லாம் யாருன்னே தெரியாம நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இப்பெல்லாம் அந்த எதிரிகள் தெரியாம இருந்துச்சு இல்லையா, எதிரிகள் இல்லாம போயிடுவாங்க. மனம் சார்ந்த விஷயங்கள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது. அதே போல எதிரிகள் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு அவங்கள ஓட ஓட விரட்டிடுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமான முடிவு வரும். வேலை இல்லாத கும்பராசிகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல பாக்கியாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நல்ல வேலை தொழில் அமையும். வேலையிலிருந்து வந்த அழுத்தங்கள் அனைத்துமே பரிபூர்ணமா நீங்க போகுது. சுபகாரியங்கள் அடுத்தடுத்து வீட்டுல நடக்கும். குருவினுடைய நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மையை ஏற்படுத்தும். தனம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா இருக்கும். சுபகாரியங்கள் அனைத்துமே இனிதான் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தைகளை பத்தின சிந்தனைகள் நீங்க அதிகமா சிந்திக்க தொடங்குவீங்க. இதோட சுக்கிர பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறப்போ தன்னை பத்தின சிந்தனையுமே அதிகமாகும். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தொழில் ரீதியா, வேலை ரீதியா, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய அனுகூலங்கள், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதோட வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிநாட்டு பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அமையும். தன வரவை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். ஓகேங்களா? இதோட புதன் பகவானுடைய சஞ்சாரமும் புதனுடைய நட்சத்திரத்துல சுக்கிரன் பயணிக்கும் போது குழந்தைகளுடைய படிப்பு, வேலை, வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. மறைந்திருந்த விஷயங்கள் நீங்க தேடி கண்டுபிடிச்சு அதுல வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழில், புத்தி, அறிவை வச்சு உங்களுடைய தொழில்கள் எல்லாத்தையுமே சிறப்பா மேல கொண்டு வந்துருவீங்க. புதனோடு சுக்கிரன் சேர்ந்துக்கிறது பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புல வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய எண்ணங்கள் இது எல்லாமே தோன்றும். அதுவே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பயிற்சியா அமைஞ்சிருக்குங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம் தான். அதே போல ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண யோகம் இருக்கு. அற்புதமான காலகட்டம். இதுல ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வரப்போகுது. அன்றைய தினத்துல நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி ஆறு நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய இன்னும் அதீத நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். இதை வழிபாடா வச்சுக்கோங்க. இதோட சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல கிரகம்ங்க. நான்காம் வீட்டுக்கு அதிபதி, வீடு, தாய், மன அமைதி, பிளஸ் வந்து ஒன்பதாம் வீடு பாக்கியம், தர்மம். இப்போ சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை சுமை கொஞ்சம் வரும். ஆனா உழைச்சிங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். எதிரிகள், போட்டிகள் எல்லாமே மறைஞ்சு போகும். குறிப்பா குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குடும்பத்திலையுமே நல்லிணக்கம் பிறக்கும். பணத்துல வந்து கொஞ்சம் இழுபறி நிலை இருக்கும். ஆனா செலவுகள் அதிகமாகுது அப்படின்னு வருத்தப்படாதீங்க. சுப செலவுகளா இருக்கும். வருமானமும் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் வச்சுக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயார் பக்கம் நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வீட்டுக்கு தேவையான நீங்க ஆசைப்பட்ட பொருட்களையுமே வாங்கி போடுவீங்க. தம்பதிகளுக்கிடையே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த தகராறுகள் எல்லாமே மறைஞ்சு சமரசம் உண்டாகுது. மொத்த வாழ்க்கை நிலையும் பார்த்தீங்கன்னா உழைப்பு அதிகம், வெற்றி உண்டுங்க. செலவு அதிகமாகும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. கலை, கல்வி, படைப்பாற்றல் சார்ந்த விஷயங்கள நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு மற்றும் பரிகாரம்ங்க. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தேவியை நீங்க பூஜை பண்ணி வழிபாடு செய்யணும். அதே போல அணு தினமும் ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரத்தை பதினாறு முறை குறைஞ்சபட்சம், அப்புறம் இருபத்தி ஒன்னு, நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு முறை எத்தனை முறை வேணா சொல்லுங்க. அதே போல சுக்கிரனுக்கு உரிய தலமான கஞ்சனூர் சுக்கிர தலம் இருக்கு இல்லைங்களா, அங்க கும்பகோணத்துக்கு பக்கத்துல, அங்க குடும்பத்தோட ஒரு முறை வழிபாடு செஞ்சுவாங்க. அதே போல சனிக்கிழமைகள் தோறும் உங்களுடைய அதிபதியான சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே போல சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு குறையணும், சனி பகவானுடைய பலம் உங்களுக்கு அதிகமாகணும் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமானை தரிசனம் பண்ணணும். அதுல வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை, நீலம். இது வந்து அதிகமா பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்குங்க. இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய திசை. அதே போல மேற்கு சனி பகவானுக்கு உரிய திசை. இது ரெண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
அதே போல நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி திட்டமிட்டு செய்யணும். குடும்பத்துல பொறுமையா நடந்துக்கோங்க. ஆரோக்கியம் மற்றும் உணவு சார்ந்த விஷயங்களை கட்டுப்பாடு அவசியம். அதை நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னாக்கா தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, உடல் ஆரோக்கியத்துல அலட்சியம் காட்டாதீங்க. ஸோ அடுத்து இருபத்தஞ்சு நாட்கள் வேலையில, முயற்சிகள்ல, தொழில எல்லா விதமான விஷயங்கள்லையுமே வெற்றி நிச்சயம்ங்க. சிரமங்கள் வந்தாலும் அதற்கான தீர்வு உண்டு. அதே போல பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடவே செலவு வருங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி நல்லது நடக்கும். ஆக மொத்தத்துல சின்ன சின்ன சிரமங்களை நீங்க சந்திச்சாலும் நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். கடகராசிக்கு பெயர்ச்சியாக சுக்கிர பகவானால் நல்லதே நடக்க போகுதுங்க. இதோட இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க, நம்முடைய கும்பராசிக்கு சுக்கிர பகவான் தந்திருக்கக்கூடிய பொது பலன்களை பார்த்திருப்போம். இப்ப கும்பராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை சுக்கிர பகவான் கொடுக்க போறார். அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடி நடத்தி முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன சொல்றாருனாக்கா திட்டமிட்டு செயல்படுங்க, கொஞ்சம் கவனமா இருங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சரிப்பு, இதுவரைக்கும் இல்லாத பயம் வந்து மனசுல தோன்றும். எதிரிகளால சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. செயல்பாடுகளை தடை தாமதங்கள் ஏற்படும். பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறார். இப்ப முன்னாடி செவ்வாய் பகவானால ஏற்படக்கூடிய எல்லாத்தையுமே குரு சமாளிக்கிறார். சரிங்களா? கேடயம் போல உங்களை பாதுகாக்கிறார். சுபிக்ஷமான பலன்களை கொடுப்பார். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி வைப்பார். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு அந்த ஏக்கத்தை தீர்த்து வைக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்டிருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடிச்சு வைக்கிறாருங்க. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, தெய்வ அருள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல லாபத்தை அதிகப்படுத்துறார். சுய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். மத்தவங்க முன்னாடி நல்ல செல்வாக்கோடு உங்களை வாழ வைக்கிறாருங்க. அரசியல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு தலைமை கிட்ட ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகளை கொடுக்கிறார். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல தகுதிக்கேற்ற வரன் அமையும். எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய நிலை உண்டாகுது. சப்தமஸ்தானத்துல சூரியன் கேதுவுடைய சஞ்சரிப்பு நண்பர்கள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்க சொல்லுது. இது ரொம்ப அவசியம்ங்க. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க, அது நன்மையை கொடுக்கும். இதோட நீங்க செய்ய வேண்டிய அனுதினமும் பரிகாரம் சரபேஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் நடந்தேறும். அடுத்து சதய நட்சத்திரம். நினைச்சது உடனே நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வேகத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் நன்மைகளை மட்டுமே தரப்போறார். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்ரம் அடைஞ்சிருக்க நிலையில யோகக்காரகன் ராகு ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறது. ஐந்தாம் இடம் குருவுடைய பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்க நிலையிலிருந்த சங்கடங்கள் அனைத்துமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பணப்புழக்கம் அதிகமாக போகுது. வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நீண்ட நாட்களா முடிக்கவே முடியாதுன்னு சொன்ன வேலையெல்லாம் முடிச்சு காட்ட போறீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரப்போகுது. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தை இடமாற்றம் செய்வீங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு குடி போவீங்க. குடும்பத்துல ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இதுல புதன் பகவானுடைய அமைப்பு சாதகமா சஞ்சாரம் பண்றது வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். எடுத்த வேலைகளை முடிச்சு வைப்பார். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே போல அஷ்டமஸ்தானத்துல செவ்வாயுடைய சஞ்சரிப்பு உடல் ஆரோக்கியத்துல கை வைக்கிறார். அதனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிற உடைகள் எல்லாம் தானமா கொடுக்கிறது. அதே போல வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய அரிசி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தானம் கொடுக்கறது, சக்கரை தானம் கொடுக்கறது எல்லாம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா வெண்மை நிறம் அப்படிங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம். அதே போல வெண்மை நிறத்தை நீங்க பயன்படுத்துறதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திரும்பவும் சொல்றேங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கிழமை மற்றும் தெய்வ வழிபாடு சொல்றேங்க. வியாழன் வெள்ளிக்கிழமை இது உங்களுக்கு தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். இந்த நாட்கள்ல அங்காள பரமேஸ்வரியை, லட்சுமி தேவியை மற்றும் ஆண்டாளை வழிபாடு செய்ய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு வெள்ளை மல்லிகை மலர்களோட பூஜை செய்யுங்க. அனுதினமும் ஓம் சுக்ராய நமக இதை சொல்லுங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகமாகணும். ஒரு முறை திருப்பதி போயிட்டு வர்றது சிறப்புங்க. அவ்வளவுதாங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்வீட்டான நிறைய விஷயங்களை கொடுக்க போறார். பயன்படுத்திக்கோங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.